விடுமுறைக்கு பின்னே. நீண்ட விடுமுறைக்கு பின்னே வீடு திரும்புகிறோம். நமக்கான நம் வாழ்க்கைக்கே திரும்பி வருகிறோம். நமக்காக காத்திருப்பது எதுவென்று தெரிந்தேதான் திரும்பி வருகிறோம். பூட்டி கிடந்த வீட்டை திறந்து ஒவ்வொரு பொருளாக தூசு துடைக்கும் போது ஒரு புதையுண்ட நகரம் மீள்வது போல நமது அதே வாழ்க்கை மீண்டு வருகிறது. நம்முடைய பிரிவுகளும் நம்முடைய வெற்றிடங்களும் நாம் நீங்கி வந்தவை மீது எந்த மாறுதலையும் கொண்டு வருவதில்லை. எந்த கணத்தில் இதையெல்லாம் நீங்கிச் சென்றோமோ அதே கணத்தை கண்ணிகள் அறுபடாமல் ஒருபோதும் எங்கும் நகராத காலத்தின் மீது பொருந்தச் செய்கிறோம். நாம் இந்த விடுமுறையில் சேகரித்த மலர்கள் நமது வீட்டின் பூச்சாடிகளுக்கு பொருந்துவதில்லை. விடுமுறையில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை மாட்டுவதற்கு இந்த சுவர்களில் அனுமதி இல்லை. விடுமுறை முடிந்து வருபவர்களை தின்பதற்கு அதே இருள் அறையின் நடுவே நாற்காலியில் அமர்ந்திருக்கிறது. அதே பழுதுபட்ட சூரியோதயங்கள் தூங்காமல் நீர் ததும்பிய கண்களின் மீது உதிக்க காத்திருக்கிறது. அதே கசப்புகளோடு திரும்புகின்றன. அதே கடமைகள், அதே எதிர்கொள்ளல்களோடு நிகழ்கின்ற அதே சமன்குலைவுகள். ஒரு விடுமுறையின் முத்தம், ஒரு விடுமுறையின் பிறழ்வு, ஒரு விடுமுறையின் ரகசிய காமம், ஒரு விடுமுறையில் கடந்த முகம், அற்புதங்கள் நிகழாத இந்த திரும்புதலை முடிவே இல்லாததாக்குகிறது. நன்றி.